australia வில் தொலைபேசி மூலம் ஆபாச உரையாடல்களில் ஈடுபட்ட இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவருக்கு நீதிமன்றம் 2 வருட சிறை தண்டனையை விதித்துள்ளது. ஜெராட் சிசில் வாமதேவன் என்கின்ற 56 வயது நபருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் தன்னை தொலைக்காட்சி ஒன்றின் அதிகாரி என்று தெரிவித்து வந்துள்ளார். அது பொய்யான ஒன்று என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாய் ஒருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட இந்த நபர் மகளை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி துண்டு துண்டாக வெட்டி கொல்வேன் என்று அச்சுறுத்தியுள்ளார். ஜனவரி 2018ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி வரை இவர் 18 பேருடன் இவ்வாறு தொலைபேசியில் உரையாடியுள்ளார். தன்னை சனல் 7 தொலைக்காட்சியின் திறமையாளிகளை தேடும் நபர் என அறிமுகப்படுத்திக் கொண்டு தங்களை தொடர்பு கொண்டார் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சனல் 7 தனக்கும் இந்த நபருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட வாமதேவன் இழிவான மோசமான பாலியல் ரீதியான உரையாடல்களில் ஈடுபட்டார் என்றும் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒருவர் வாமதேவன் தன்னை தொலைபேசியில் அழைக்கத் தொடங்கியதும் காவல்துறையினரை தொடர்பு கொண்டுள்ளார். பாடகியாக வரவிரும்பும் தனது மகளிற்காக தான் தயாரித்த சுயவிவர கோவையில் தான் தெரிவித்திருந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி வாமதேவன் தன்னை தொடர்பு கொண்டார் என்று அந்த பெண் தெரிவித்துள்ளார். 2022 செப்டம்பர் முதல் 2021 ஜனவரி வரை வாமதேவன் அந்த பெண்ணை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது மகளின் முதல் பெயரை பயன்படுத்தி ஆபாச உரையாடல்களில் ஈடுபட்டார் என்றும் தன்னை யார் என்று தெரிவிக்கவில்லை என்றும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.